Hello friends, welcome to T N P S C Academy. So நம்ம கிளா லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ டென்த்துடைய இயல் ஒன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டோம். ஸோ அது பிஃபோர் கிளாஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ தமிழ் எப்படி ஃபோர் மார்க்ஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஸ்ட்ராட்டஜி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதனுடைய வேர் டு ஸ்டடியும் வந்து நம்ம பார்த்தோம், சரிங்களா? ஸோ தமிழ் இலக்கியம் தனியாக, ஸோ இலக்கணம் தனியாக, ஸோ இலக்கணத்துக்கு தனியாக வேர் டு ஸ்டடி, இலக்கியம்க்கு தனியாக வேர் டு ஸ்டடி அண்டு உரைநடைக்குன்னு வந்து தனித்தனியாக நம்ம பார்த்து படித்தோம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து இலக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக நோட்ஸ் பார்த்துக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ உரைநடை வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டென் கிளாஸஸும் டுவெல் கிளாஸஸும் தனியாக நோட்ஸ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேர் டு ஸ்டடி போட்ட மாதிரியே ஸோ வேர் டு ஸ்டடியிலேருந்து ஸோ எங்கே படிக்கணும் அப்படின்ற இருக்கக்கூடிய பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து நான் இஷ்யூ பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூ நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ என்னென்ன நம்ம பார்த்தோம். ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பார்த்திங்கன்னா ஸோ இலக்கியமில் செகண்ட் பார்ட்டாக வரும், சரிங்களா? So first Thirukkural. So Thirukkural வந்து நியூ அண்ட் ஓல்ட் புக் வந்து எங்கெங்கே இருக்குன்றதை கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன், கொடுத்துட்றேன் உங்களுக்கு நெக்ஸ்ட் பிடிஎஃபாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எங்கே படிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய வேர் டு ஸ்டடியை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம், சரிங்களா? ஸோ வேர் டு ஸ்டடி வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ அது எங்கே இருக்குன்ற இருக்கக்கூடிய புக்கு தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் இஷ்யூ பண்ணுறேன். ஸோ நாலடியார், சரிங்களா? So Naladiyar, so new and old book ரெண்டுமே இருக்கும். So new and old book ரெண்டுமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை. ஸோ நான்மணிக்கடிகை. ஸோ நெக்ஸ்ட் வந்து திரிகடுகம். ஸோ சாரி இனியவை நாற்பது. ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கக்கூடிய எல்லாமே வந்துடும், இதில் கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ திரிகடுகம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நீங்கள் வேர் டு ஸ்டடியில் பார்த்துருக்கக்கூடிய எல்லாமே வந்து அந்த பேஜஸ் உங்களுக்கு வந்து கட் பண்ணி இந்த சிங்கிள் பிடிஎஃப்ல இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்பை நீங்கள் வந்து ஜெராக்ஸ் போட்டுட்டாலும் சரி, இல்லைனா வந்து நீங்கள் ரைட் பண்ணிட்டாலும் நோட்ஸ் வரைக்கும் எழுதி வச்சுட்டாலும் படிக்கவும் நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை பண்ணுங்கள், சரிங்களா? ஆச்சார கோவை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதனுடைய ஆண்ட்ராய்டு நோட்ஸும் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ விருந்தோம்பல். ஸோ விருந்தோம்பல் வந்து பார்த்திங்கன்னா மூன்றுரை அரை மூ விருந்தோம்பலில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நமக்கு இருக்கக்கூடிய பழமொழி நானூறு மூன்றுரை அரையனார் எழுதுனது வந்து நமக்கு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ விருந்தோம்பல் டாபிக் வந்து பழமொழி நானூறு தான் வரும், சரிங்களா? ஸோ நியூ அண்ட் ஓல்ட் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு வந்து இந்த சிங்கிள் பிடிஎஃப்ல கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ சிறுபஞ்ச மூலம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிறுபஞ்ச மூலம் ஓல்டு புக் இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முதுமொழி காஞ்சி. ஸோ அந்த மாதிரி ஏலாதி, சரிங்களா? ஸோ புக் பேக்கில் இருக்கக்கூடிய பாடல்களும் வந்து இந்த மாதிரி வந்து இதையும் நல்லா பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முது மூதுரை மூதுரை.
மூதுரைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறிவுசால் ஔவையார். சரிங்களா? ஸோ இதுவும் மூதுரையில் தான் வரும். ஸோ இதை படிங்க. படித்தா அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத மட்டும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் நோட்ஸ் ரைட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பிடிஎஃப் பிரிண்ட் போட்டுட்டிங்கன்னா அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த புக் பாக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு லெசனுமே வந்து பார்த்திங்கன்னா book box book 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 box content இருக்குது இல்லைங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஔவையார் கல்விக்கு எல்லை இல்லை. ஸோ இதுவும் மூதுரையில் தான் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ இவ்வளோதாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி த்ரீ பேஜஸ் தான். சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் இஷ்யூ பண்ணுறேன். ஸோ டெலகிராமில் இருக்கும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you friends, all the best.